bitcoin ஏடிஎம்க்கு வந்தாச்சு. யூரோப்பில் வந்து ஸ்பெயினில் இருக்கோம். ஸ்பெயினில் வந்து பார்சிலோனா அந்த சிட்டியில் இருக்கோம்.
பார்சிலோனால.
வந்துட்டு ஏடிஎம் பார்த்துட்டோம். ஏ நானும் தனியே இருக்கோம். வந்துட்டு ஏடிஎம் உள்ள போக போகிறோம். ஏடிஎம் உள்ள அலாரம் சிஸ்டம் வச்சுருக்காங்க. தரோம் வந்தாச்சு. ஏடிஎம்குள்ளே நுழையிறோம். வந்து இங்கே ஒரு லாக் இருக்குது. இந்த சிஸ்டம் இங்கே இருக்குது. பட்டன் தாங்க ஏடிஎம், கிரிப்டோ ஏடிஎம் இது. ஓகே, லாக் ஓப்பன் ஆயிடுச்சு. நிறைய செக்யூரிட்டி சிஸ்டத்தோட தான் இது உள்ளே இருக்குது. லாக் பண்ணிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பிடிசி கேட்குது. ஃபஸ்ட்டு இங்கிலீஷ், இங்கிலீஷில் B T C, Ethereum, U S D C, Solana, L T C, T R X, P N B coin, அப்புறம் வேர்ல்டு காயின், இது எல்லா காயினும் இருக்குது.
வேர்ல்டு
இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா யூஎஸ்டிடியை வந்து கிளிக் பண்ண போகிறோம்.
யூஎஸ்டிடி
யூஎஸ்டிடி கிளிக் பண்ணியாச்சு. கிளிக் பண்ணோன்னே அப்டேட் கேட்குது. அதில் எவ்வளோன்னு கேட்குது. பிஎன்பியா என்னென்ன நெட்ஒர்க்குன்னு கேட்குது.
என்ன செயின்
பிஎன்பி ஸ்மார்ட் செயினில் இது பண்ணுறோம். எவ்வளோ யூரோ கேட்குது. எவ்வளோ யூரோனா டோட்டலாக வந்து நூறு யூரோ கேட்குது. Show the Q R card.
இப்போ காட்டுங்க
இப்போ அந்த ஸ்லிப் ஒன்று வருது வந்துட்டு கியூஆர் கார்டுக்கான ஸ்லிப்பு. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா அந்த பிஎன்பியில் ஸ்மார்ட் செயினில் சென்ட் பண்ண போகிறோம் யூஎஸ்டிடி. இது வந்து விற்கிறோம். அதாவது நம்மளுக்கு யூரோ வேணும். அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுறோம், one nineteen point nine seven one six eight காட்டுது.
அதில் போட்டிருக்கு.
சிக்ஸ் நைனாகவே போட்டுடலாம். நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ணுறோம், அமௌண்ட் வந்து லோட் பண்ணுறோம். லோடிங் ஆகுது. இது பார்த்திங்கன்னா ஒன் டுவெண்ட்டி யூரோ கேட்குது. நெட்ஒர்க் ஃபீஸோட கைரேகை இருக்குது. அதனால் பாஸ்வேர்டு உங்களுக்கு யாருக்கும் தெரியாது. இப்போ நூற்றி இருபது யூஎஸ்டிடி அனுப்பிச்சாச்சு. மல்டிபிள் வந்து பார்த்திங்கன்னா பத்து பத்து யூரோ வந்து கேட்குது இதில். அடுத்தது வந்து பணம் சென்ட் ஆன பிறகு இப்போது செக் the last euro போடுறோம். அதுக்கு அந்த பார்கோடு அந்த பார்கோடை இங்கே ஸ்கேன் பண்ணால் ஸ்கேன் பண்ணோன்னா டிரான்சாக்ஷன் லாஸ்ட் ஃபைவ் ஜீரோ வந்துச்சு.
போடுதான் ஸ்கேனரில் காட்டு.
Check the try to withdraw.
இப்போ வந்து நம்ம ஐடி கார்டை வந்து இதில் எடுத்துக்கணும். ஏன்னா ஐடி கார்டை ஸ்கேன் பண்ண சொல்லி சொல்லுது. அதனால் அதை எடுக்கிறார்.
பாஸ்போர்ட்டு பையிலே தான் வச்சுருக்கோம்.
ஆ ஸ்கேன் ஆகிடுச்சு. இப்போ வந்து பணம் வருது வந்துட்டு செக் பண்ணுங்கள். போட்டோன்னு வந்துருச்சு. நூறு ஸ்லிப் வந்துருச்சு, நூறு யூரோ வந்துருச்சு. அவ்வளோதான், இவ்வளோதான் முடிஞ்சது டிரான்சாக்ஷன். ரெண்டு பேர் எடுத்தாச்சு. தனியாக இருக்காரு. சூப்பராக அழகாக எடுத்துட்டோம். இருபத்தி மூணு பேலன்ஸ் இருக்கான், அதையும் வேணாலும் வாங்கிக்கிங்கன்றாங்க. Right, okay, thank you thank you thank you thank you. வெற்றிகரமாக ஏடிஎம்ல எடுத்தாச்சு. சூப்பர், நன்றி.